அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க நான் நம்புகிறேன். குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எஸ்ஐக்கும் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த அந்த நாட்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லாரும் படிச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ரொம்ப நாள் நம்ம வந்து ஒரு சீரியஸ் மாதிரி எந்த வீடியோவும் எடுக்காமல் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி விட்டிருந்த ஒரு சீரியஸை நம்ம திரும்ப கண்டினியூ பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா எக்ஸாம் வந்து ஜூலையில் நமக்கு group4 exam, அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம் இருக்குது, குரூப் 1 அதுக்கு முன்னாடியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ஒரு ஜூனுக்கு அப்புறம் கண்டினியூவாக இருக்கிறதுனால நம்ம என்ன மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி JT50 அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்திருப்போம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். JT50 அப்படின்னு ஒரு சீரியஸ் ஆரம்பித்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு 50 வீடியோ, மொத்தமாக ஒரு 50 டாபிக்ஸ் மாதிரி கவர் பண்ணி அதில் எடுக்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதில் நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம் அப்படின்னா, கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். 11th 12th எக்கனாமிக்ஸை வந்து நம்ம அதில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம், ஒரு ஒரு லெசனாக எடுத்து. ஸோ அதில் கடைசியாக எடுத்தது பார்த்தீங்கன்னா 18 வீடியோ எடுத்திருப்போம். 50 வீடியோவில் நம்ம கடைசியாக எடுத்த வீடியோ இதுதான். இதுதான் நம்ம கடைசியாக எடுத்தது. ஸோ இதில் 50ல் மொத்தம் 18 வீடியோ நம்ம முடிச்சிருந்தோம், சரிங்களா? இந்த 18வது வீடியோ நம்ம என்னைக்கு கொடுத்துருப்போம், அப்டேட் பண்ணியிருப்போம் அப்படின்னா, நவம்பர் மாதம் அப்டேட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? இது கரெக்டாக நவம்பரில் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். நவம்பர் 21ஆம் தேதி இதோட கடைசி வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சிலபஸ்லாம் தமிழுக்கு மாற்றிருந்தாங்க. ஸோ அதனால் வேறு வேறு ஒர்க்லாம் நிறைய இருந்தனால இதை நம்ம கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ திரும்ப அதை வந்து இதை நம்ம கண்டினியூ பண்ணிடலாம், எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு சீரியஸ் மாதிரி எடுக்கணும், அதுக்கு நம்ம இந்த JT50யே நம்ம கண்டினியூ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் 14, அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏப்ரல் 14, சரிங்களா? அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலிருந்து இந்த JT50 continue ஆகுது. இந்த 18க்கு அடுத்தது அடுத்து வர திங்கட்கிழமை அன்னைக்கு 19வது வீடியோ ஸ்டார்ட் ஆகும் 50ல், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இது எப்பப்போ இந்த டேட்டில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி, வாரத்தில் 3 நாள், சரிங்களா? வாரத்தில் 3 நாள், திங்கள் புதன் வெள்ளி, ஈவினிங் 5 o'clock பார்த்தீங்கன்னா லைவ்ல இந்த JT50யோட கண்டினியூஷன் இருக்கும். லைவ் எடுக்க முடியாத சூழ்நிலை என்னைக்காவது இருந்துச்சுன்னா அன்றைக்கி ரெக்கார்டிங் வீடியோ வந்துடும், சரிங்களா? மேக்ஸிமம் லைவ்ல தான் இருக்கும், ஓகேவா? இதில் என்ன மாதிரி வீடியோ இருக்கும் அப்படின்னா, இந்த டேட்டாபேஸ் கான்செப்ட்னு ஒன்று எடுத்திருப்போம், ஞாபகம் இருக்கா? அதை இந்த JT50க்குள்ளே கனெக்ட் பண்ணி நான் எடுக்க போகிறேன். அதாவது JT50ங்கிறது ஒரு கவுண்ட்டு, 50 வீடியோ அப்படிங்கிறது கவுண்ட்டாக வச்சு நம்ம JT50 எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் 18 வீடியோவும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? இது நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே இது இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தால் கூட யூடியூப்பில் நம்மளுடைய சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு JT50ன்னு ஒரு இதே இருக்கும், ஒரு குரூப்பே இருக்கும். அதில் ஒரு 18 வீடியோ அப்லோட் ஆகிருக்கும், சரிங்களா? இதில் இந்த 19வது வீடியோவிலிருந்து வரக்கூடிய திங்கட்கிழமை ஏப்ரல் 14லேருந்து, ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து நம்ம இதை தொடங்க போகிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை, திங்கள் புதன் வெள்ளி, ஒரு ஒரு வாரமும் திங்கள் புதன் வெள்ளி ஈவினிங் 5 மணிக்கு லைவ்ல நம்ம அந்த JT50யை கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த JT50யில் 19, அதாவது 18 முடிஞ்சிருக்கு. 19வது வீடியோலேருந்து 50வது வீடியோ வரைக்கும் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தோட முடிஞ்சிடும். இப்போ ஜூலையில் எக்ஸாம், ஆனால் ஜூன்லேயே இது கம்ப்ளீட் ஆகிடும். டேட்டாபேஸ் கான்செப்ட்னு ஒரு ஐடியா இருக்குல்ல, ஸோ அந்த ஐடியாலஜியை பயன்படுத்தி தான் நம்ம இதில் எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த தான், ஏன்னா நமக்கு டேட்டாபேஸ் கான்செப்ட் தான் நிறைய பேர் இப்போ வந்து கேட்டிருந்தீங்க, சார் அந்த மாதிரி கிளாஸஸ் எடுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் WhatsAppலேயும் அனுப்பியிருந்தீங்க, யூடியூப்லேயுமே நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ அப்போ அந்த கவுண்ட்டை வந்து நம்ம JT50 கம்ப்ளீட்டும் பண்ணிடலாம், அதே நேரத்தில் டேட்டாபேஸ் கான்செப்டையும் உள்ளே கொண்டு வந்துடலாம். அப்படிங்கும்போது அது வந்து 2 in 1 இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வர ஏப்ரல் 14லேருந்து நம்ம சேனல் வந்து ரெகுலராக வாரத்தில் 3 நாள், இது இல்லாமல் பேரலாக வேறு வீடியோஸ்லாம் அவைலபிள் இருக்கும், வேறு நான் எடுக்கிறேன். இது வாரத்தில் 3 நாள், திங்கள் புதன் வெள்ளி ஈவினிங் 5 மணிக்கு லைவில் இந்த JT50 நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். JT50 19வது வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, கரெக்டாக 50 வரைக்கும் அது போகும். ஒரு ஒன்றுமே அந்த டேட்டாபேஸ் கான்செப்ட் ஐடியாலஜியில் ஏதாவது ஒரு டாபிக் அல்லது ஏதாவது ஸ்கூல் புக்குடைய லெசன் ஏதாவது ஒன்று, அதை நான் வந்து தம்ப்நெயிலே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவேன், அது என்ன கிளாஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் எக்ஸாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்ஐ எக்ஸாம் கால் ஃபார் ஆயிருக்கு, ஸோ எல்லாரும் அதுவும் படிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் group4 வரப்போகுது, குரூப் 1 சொன்ன மாதிரியே கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாருமே படிக்கிறதுக்கான நேரத்தை இனிமேல் பயன்படுத்திக்கோங்க. வேறு எதுலையும் தேவையில்லாமல் இந்த ஒரு 2-3 மாதம் வந்து நேரத்தை வேறு எதுலையும் செலவு பண்ண வேண்டாம். கரெக்டாக படிக்கிறத ப்ராப்பராக பண்ணுங்கள், புரிஞ்சுக்கிட்டு படிங்க, அதுதான் முக்கியம். தயவு செஞ்சு புரிஞ்சு படிங்க. இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் இதனால் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்திருந்தாலும் இந்த நாளில் இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையுடைய முக்கியமான கட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் ஏப்ரல் ஒரு மாதமே இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு 7 நாள் தான் போயிருக்கு. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலையில் ஒரு 10 நாள் இருக்குது. அப்படி பார்த்தா கூட கம்ப்ளீட்டாக ஒரு 90 நாள்னு நீங்கள் ரவுண்டாக எடுத்துக்கிட்டால் கூட இந்த நாளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினா கூட உங்களுக்கு இது போதுமானது. கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சு படித்து இந்த 90 நாளை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸை உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நம்ம வரக்கூடிய திங்கட்கிழமையிலேருந்து இதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது இல்லாமல் இந்த JT50 Tamil கிளாஸும் இருக்கும், மேக்ஸும் இருக்கும், அதுக்கப்புறம் GS இருக்கும், எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். அந்த டாப்பிக்கே நான் காமிச்சிருவேன். இப்போ தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா சந்திப்பிள்ளை இந்த மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட், ஏதோ ஒரு டாபிக். சரிங்களா? ஸோ இந்த JT50 அப்படிங்கிறது இனிமேல் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து வாரத்தில் 3 நாள் நமக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அது நல்லா இன்னும் நான் அதில் நிறைய விஷயங்கள் உள்ள ஜாயின் பண்ணுறேன். அந்த டேட்டாபேஸ் கான்செப்ட்ங்கிற ஐடியாலஜியில் அதுலேயும் இன்னும் கூடுதலாக சில டேட்டாவை ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு டாப்பிக்கை நீங்கள் முடிக்கும் போதே ப்ரீவியஸ் இயர் கொஷின் அது சம்மந்தப்பட்டதையும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிடுவேன். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அது முடிச்ச ஒரு ஃபீலிங் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ எல்லோரும் படிக்க தயாராகுங்க, நமக்கான டைம் வந்துருச்சு, நல்லா படிங்க. ஸோ நம்ம சந்திக்கலாம். சரிங்களா? அடுத்த வாரம் திங்களுக்கு முன்னாடியே நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஆனால் அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து JT50 restart ஆகுது. ஓகேவா? அதுலேயே டேட்டாபேஸ் கான்செப்ட் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாம் ரெடியாகுங்க, நம்ம படிக்கலாம். நன்றி.